வணக்கம். இன்னைக்கு நாம VIECCE அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் பயிற்சி திட்டம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்கான தகவல்கள் எல்லாமே அந்த நிறுவனமே கொடுத்த விளக்கங்கள்ல இருந்து எடுத்தது தான். இதோட நோக்கம் என்னன்னா, இந்த பயிற்சி மத்த திட்டங்கள்ல இருந்து எப்படி வித்தியாசப்படுது, இது உண்மையிலே யாருக்கு சரியா இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, குறிப்பா சில பொதுவான கருத்துக்களையும் இது கேள்விக்குள்ளாக்குற மாதிரி தெரியுது இல்லையா? இப்ப montessori கல்விங்கிறது சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும்தான்ங்கிற ஒரு எண்ணம் பல பேருக்கு இருக்குல்ல.
அதேதான். நீங்க அப்படி நினைக்கிற ஒரு பெற்றோரா இருக்கலாம், இல்லனா ஒரு டீச்சரா ஆகணும்னு நினைக்கிறவரா இருக்கலாம். ஆனா VIECCE இத மறுத்து ஒரு இல்லத்தரசியை கூட முழுமையான ஒரு ப்ரொஃபஷனல் டீச்சரா மாத்த முடியும்னு சொல்றாங்க. இது கேட்கறதுக்கு ஒரு பெரிய வாக்குறுதி மாதிரி தெரியுதே. இது எப்படி சேரதா சொல்றாங்க?
அவங்க விளக்கங்கள்ல முக்கியமா சொல்ற விஷயம் என்னன்னா, இது வெறும் ஏட்டுப்படிப்பு மாதிரி இல்லாம நம்ம கலாச்சார பின்னணியோட சேர்த்து கல்விய ஆழமா ஆராயுதுங்கிறது தான். நிறைய யூனிவர்சிட்டி கோர்ஸ்கள் சில சமயம் எப்படி சொல்றது, நேரடி வேலைக்கு தேவையான ஸ்கில்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஆனா இங்க அதுக்கும் மேல போய் இந்த கலாச்சார புரிதலுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதா சொல்றாங்க.
ஓ, இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. கல்வியையும் கலாச்சாரத்தையும் இணைக்கிறது ஒரு நல்ல முயற்சி தான். ஆனா நடைமுறையில இத பாடத்திட்டத்துல எப்படி செய்வாங்கங்கிறது ஒரு கேள்விதான். சரி, இது தவிர உளவியல் பத்தியும் சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, அது இன்னொரு முக்கியமான அம்சம்னு நினைக்கிறேன். வெறும் பாடங்களை நடத்துறது மட்டும் இல்லாம முப்பரிமாண குழந்தை உளவியல், அதாவது 3D child psychology, குழந்தையின் அறிவு, அப்புறம் உணர்ச்சி, சமூக வளர்ச்சின்னு எல்லா பக்கங்களையும் முழுசா புரிஞ்சுக்க வழி செய்யறத குறிப்பிடுறாங்க. இது டீச்சர்ஸ்க்கு குழந்தைகளை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க கண்டிப்பா உதவும்.
ஆளுமை மேம்பாடை பத்தியும் பேசியிருந்தாங்க இல்லையா? அது எப்படி தனித்துவமா இருக்குன்னு சொல்றாங்க?
அவங்க பார்வைப்படி ஒரே வகுப்புல பெற்றோர், ஸ்டூடெண்ட்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ், டீச்சர்ஸ்னு இப்படி பலதரப்பட்ட ஆட்களோட பர்சனாலிட்டி அனலைஸ் பண்றது மூலமா ஒரு பரந்த பார்வை கிடைக்கும்னு நம்புறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறை தான் யோசிச்சு பார்த்தா.
பாடத்திட்டத்தையே பார்த்தா ஸ்கூல் நிர்வாகம், மேனேஜ்மெண்ட் பத்தி எல்லாம் கூட கத்துக் கொடுக்கறதா தெரியுது. அப்போ இது வெறும் டீச்சரா இல்லாம ஒரு நிர்வாகியா உருவாகவும் உதவுமா?
நிச்சயமா அதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் தெரியுது. பள்ளிகள், கூட வேலை செய்யறவங்க, பெற்றோர், குழந்தைங்கன்னு எல்லார்கிட்டையும் எப்படி ப்ரொஃபஷனலா பழகுறது, அப்புறம் குழந்தைங்களோட கல்விக்கும் பெற்றோரோட எதிர்பார்ப்புக்கும் நடுவுல எப்படி ஒரு பாலமா இருக்கிறதுன்னு வழிகாட்டுறதா சொல்றாங்க. அதோட இப்போதைய காலத்துக்கு ஏத்த மாதிரி டெக்னாலஜியை உள்ள கொண்டு வராங்க பாருங்க.
ஆமா ஆமா, அது கவனிச்சேன். செயற்கை நுண்ணறிவு, AI, digital கருவிகள் பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. வகுப்பறையில இதையெல்லாம் எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லித் தராங்களா?
அவங்க சொல்றபடி டீச்சர்ஸே சொந்தமா கரிக்குலம், கொஸ்டின் பேப்பர், ஏன் கிரியேட்டிவான ப்ராஜெக்ட்ஸ் கூட டிசைன் பண்ற அளவுக்கு தயார்படுத்துறாங்களாம். இதுல AI மாதிரி டூல்ஸை எப்படி பயன்படுத்திக்கலாம்னு TRAINING இருக்குன்னு தெரியுது. இது டீச்சர்ஸ வெறும் பாடம் நடத்துறவங்களா மட்டும் பார்க்காம பாடத்தை உருவாக்குறவங்களாகவும் மாத்துற முயற்சி மாதிரி தெரியுது.
ஓஹோ, அப்போ ஒரு பெண் டீச்சரா உருவாகிறது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல அவங்க சொந்தமா ஒரு கல்வி நிறுவனம் ஆரம்பிக்கிற அளவுக்கு திறமைகளை வளர்க்கறது தான் நோக்கமா?
ஆமாம், அந்த ஒரு தொழில் முனைவோர் பார்வையையும் கொடுக்க முயற்சி பண்றதா அவங்க குறிப்பிடுறாங்க. இது பெண்களை கல்வித்துறையில இன்னும் கொஞ்சம் வலுவான இடத்துக்கு கொண்டு போகும்னு அவங்க நம்புறதா சொல்லலாம்.
சரி, கடைசியா ஒரு முக்கியமான கேள்வி. இந்த VICCE சான்றிதழ் அரசு வேலைக்கு உதவுமா? என்ன சொல்றாங்க?
அவங்க தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியால எந்த மாநிலத்துல அரசு ஆசிரியர் பணி நுழைவுத் தேர்வு எழுதினாலும் இந்த சர்டிபிகேட் செல்லும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது மொத்த தகவல்ல ஒரு 25% தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
அப்போ சுருக்கமா பார்த்தோம்னா, இது உளவியல், நிர்வாகம், லேட்டஸ்ட் டெக்னாலஜி, நம்ம கலாச்சாரம் எல்லாத்தையும் கலந்து ஒரு முழுமையான ஒரு பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் மாற்றத்தை ஒருத்தர்கிட்ட கொண்டு வர முயற்சி பண்ற ஒரு பயிற்சி திட்டம்னு சொல்லலாமா?
அவங்க முன்வைக்கிறத வச்சு பார்த்தா அப்படிதான் தெரியுது. அதாவது வெறும் பாட அறிவு மட்டும் கொடுக்காம ஒரு தனிநபரோட முழுமையான வளர்ச்சிக்கும் தொழில்முறை முன்னேற்றத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு விரிவான திட்டம் மாதிரி இதை வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஆக நீங்க வழக்கமான ஆசிரியர் பயிற்சிக்கு ஒரு மாற்றா எதையாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா, அல்லது உங்க குழந்தைங்களோட கல்வி பத்தி கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கிற பெற்றோரா இருந்தீங்கன்னா, இந்த VICCE பத்தி மேலும் விசாரிக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கலாம்.
இது நிச்சயம் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? இந்த மாதிரி ஒரு விரிவான ஒரு மாற்றத்தை மையமா வச்ச பயிற்சி அணுகுமுறை நம்ம பொதுவான ஆசிரியர் கல்வி முறையில என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அல்லது அதை எப்படி இன்னும் மேம்படுத்தும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இன்னும் விவரம் வேணும்னா அந்த நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும் அவங்க சொல்றாங்க.
Hi, welcome to VIECCE Teachers Training. Why should you choose VIECCE for your teacher training certification? Are you a parent or an aspiring teacher who believes Montessori education is only for the kindergarten age group? Not your fault. It's a common misconception. Our training offers a complete transformation from homemaking to professional teaching. Most universities, by design, follow an industrial agenda, focusing primarily on literacy. In contrast, VIECCE goes beyond, offering a deep exploration of education alongside literacy, all within a well-researched cultural framework that balances both. VIECCE teacher training extends far beyond conventional programs. As an aspiring educator, you'll not only gain industry-specific qualifications, but also have the opportunity to dive into the world of psychology. If there's anyone truly committed to personality development, it's VIECCE. Our program explores the personalities of parents, students, professionals, and teachers, all within a single integrated training experience. Our curriculum covers a wide range of disciplines, including three-dimensional child psychology vision building for your own school administration and management, and that's not all. We support you in building professional relationships with schools, colleagues, parents, and children.
You'll learn how to become a bridge between a child's education and a parent's aspirations. In today's world, it's essential for teachers to adapt to AI technologies and innovative techniques to enhance classroom experiences. We'll guide you in developing your own lesson plans, question papers, creative tasks and projects, communication tools, teaching strategies across subjects. Our goal is to empower every woman with the comprehensive skills needed not only to become a successful teacher, but also to one day establish her own educational institution if she chooses to do so. And in the end, you'll be amazed at the transformation from a learner to a teacher. VIECCE certifications are valid for government job entrance exams in any state of India. What I've shared here is just 25% of what's in store. Feel free to give us a call, and we'll take it from there together.